என்னுடைய ஒன்றியம், நகரம், மாவட்டம் அனைத்து நிர்வாகி தோழர்களும் இங்கே இருக்காங்க. அதாவது வந்து தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் முதல் வெற்றி மாநாடு இருபத்தேழாம் தேதி நடைபெற உள்ளது. அதன் அடிப்படையில் இன்று இன்று பூமி பூஜை நாலு மணி அளவில் நடைபெற்று முடிந்தது. இந்த இந்த பூமி பூஜை விழாவிற்கு இரவே செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் ஆலயத்தில் பூமி பூஜையும் மாநாடும் வெற்றியடைய வெற்றியடைய மாநாடு வெற்றியடைய அம்மனை செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக தரிசித்து நன்றாக வேண்டி.
மேல்மல மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்தில் எங்களுடைய முதல் மாநாட்டுக்கான பந்தல் நடு விழா இன்றைக்கி நடைபெறுது. அது வந்து மாநாடும் பந்தல் நடு விழாவும் மாபெரும் வெற்றி, அதாவது இமாலய வெற்றி. இது வரைக்கும் தமிழ்நாடு கண்டிராத ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கணும்னு சொல்லி நாங்கள் அனைவரும் வேண்டி காலையில் வெடிகாத்தால போய் அம்மன் கிட்ட இந்த சூளத்தை வச்சு வேண்டி பிரார்த்தி வரோம். மாநாடு மாபெரும் வெற்றி. தமிழகம் இதுவரை இந்த மாதிரி ஒரு மாநாட்டை பார்த்துருக்காது. உறுதி. எங்கள் மாவட்டத்துலேருந்து இப்போ இந்த பந்தகால் நடு விழாக்கு கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட வந்திருக்கோம். யாருமே எதிர்பார்க்கல. காலையில் நாலு மணிக்கு, அதுவும் யாரும் தோழர்கள் ஒருவரும் வந்து தூங்கவே இல்லை, இரவுலேருந்தே தூங்கலை. அப்படியே முழிச்சிருந்து இங்கே வந்து இங்கே ஒரு இடத்த பிடிச்சி அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக வராங்க. அப்படின்னும் போது தளபதி மேலே அவங்க வச்சுருக்க அந்த பற்றை பார்க்கும்போது உள்ளபடி நாங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறோம், ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனால் இதுவரை தமிழகம் இந்த மாதிரி ஒரு மாநாடை சந்தித்திருக்காது. நன்றி.
ஆம், அதிகபட்சம் அஞ்சு லட்சம் பேர்.
கடல் என்ன திரண்டு வரும், எவ்வளோன்னு எப்படி
கடல் அலை, கடல் அலை தான் நாங்க. தளபதிக்கு வந்து லிமிட்டே கிடையாதுங்க.
ஈ- ஈஸ்வரன் கோயில் பழமை பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயில், இரம்ப கோயில். அங்கேருந்து எடுத்துன்னு வரோம் அந்த கலசம். இடையஞ்சாவடி, வானூர் ஒன்றியம் இடையஞ்சாவடி நாங்கள்.
காசிலேருந்தும் தீர்த்தம் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். விநாயகர் கோயில் தீர்த்தமும் இருக்குது, முருகன் கோயில் தீர்த்தமும் இருக்குது, இது மாரியாத்தா கோயில் தீர்த்தமும் இருக்குது. சிவன், பெருமாள், மொத்தமாக அஞ்சு அஞ்சு சாமியோட தீர்த்தத்தை அங்கங்கே படித்து எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.